அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ நின்றுருக்கிற ஏரியா வந்து குமணன்துறை. குமணன்துறைன்னா அமராவதி ஆற்றுக்குள்ளே, ஆற்று படுகையில் அமராவதி ஆற்றுக்குள்ளே நின்றுருக்கோம். ஏற்கனவே நம்ம மாராக்கா பாறை பண்ணோம், கோயில் மேடு, அதுக்குள்ளே நின்றுருக்கோம். இந்த அமராவதி அணை நீர்நிலை இருக்கிற இடத்துல நின்றுருக்கோம். இப்போ அமராவதி ஆறு நீர் குறைவாக இருக்கனாலும் அமராவதி தண்ணி எடுத்து வரக்காலும் இப்போ வந்து ரொம்ப குறைச்சலாக இருக்குது. அதனால் இதில் பார்க்க முடியுது. இதுக்கு இடையில பார்த்தோன்னா கிட்டத்தட்ட இந்த பக்கம் ஒரு 50 அடி, இந்த பக்கம் ஒரு 50 அடி வந்து முழுக்க தண்ணி போயிட்டுருக்கிற பகுதி. அந்த செடி எல்லாமே தண்ணி போனால் மறைச்சிரும், அந்த அளவுக்கு மறைச்சக்கூடிய பகுதி. எங்கள் அதை பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மரத்தில் மலர்கள் வந்து அவ்வளவு அருமையாக இருக்குது. அது என்ன தெரியல, அது நம்ம இது வரைக்கும் பார்த்ததுமில்லை. ஜூம் பண்ணிக்கோ. இது காயா மலரா இல்லை பிஞ்சா என்னன்னு தெரில. ரொம்ப அற்புதமாக இருக்குது. நம்ம இது வரைக்கும் வந்திருக்கோம் இந்த மாதிரி அதை பார்க்கல. ஏன்னா தண்ணி நிறைஞ்சு போயிட்டு இருந்தது இது வரைக்கும் ஒவ்வொரு தடவையும். அதனால் அந்த மரத்தை பார்க்க முடியல. இது அமராவதி ஆற்றுக்குள்ளே நின்று எடுக்கிறதுனால இது இந்த தண்ணி வர பகுதி இது, அதனால் இதை பார்க்க முடியறதில்ல. இது இடையில தான் இந்த பக்கம் வேல்நகர் இருக்குது, இடது பக்கம் வேல்நகர் இருக்குது, வலது பக்கம் முழுக்க அந்த நடராஜ் வைத்தியர் தோட்டம் இருக்குது. நம்ம கல்லாபுரத்தில் ஒரு நடராஜ் வைத்தியர் தோட்டம் இந்த பக்கம் இருக்கிறதுனால இது நம்ம ஏற்கனவே தோட்டத்துக்குள்ளேருந்து பார்த்துருக்கோம். அதனால் நம்ம ஆற்றுக்குள்ளே வரல. இப்போ தான் அமராவதி ஆற்று படுகைக்குள்ளே வந்திருக்கோம். இந்த ஆற்றுக்குள்ளே பார்த்து ரெண்டு பக்கமே அந்த இருக்குது. இது என்னென்னா இங்கே வந்து ஒரு கோயில் இருந்ததாக சொன்னாங்க. ஏன்னா இங்கே வந்து இடிஞ்சு போன கட்டடங்கள் இருக்குது, மக்கள் இருந்ததுக்கான சான்று இருக்குது. இங்கே வந்து தண்ணி இல்லாதப்போ பார்க்கலான்னு சொன்னாங்க, அதுக்காக வந்திருக்கோம். முழுக்க வந்து செடி மடி இருக்குது, முழுக்க மரங்கள் இருக்குது, மண் மேவி இருக்கிறதுனால எங்கே கோயில் இருந்ததுன்னு தெரியல. ஆனால் வழிகாட்டக்கூடிய ஆள் இல்லாதனால நாங்களே வந்து கிட்டத்தட்ட இந்த மாராக்காப்பாறையிலேருந்து 1 கிலோமீட்டர் உள்ளே வந்திருக்கோம். இது பக்கத்தில் அடுத்தது அமராவதி அணை இருக்குது. ஆனால் இந்த பகுதி முழுக்க குமணன்துறைன்னு சொல்கிறாங்க. மக்கள் வசித்ததுக்கான வீடு மட்டும் இருக்குது. இந்த ஆற்றுக்குள்ளே வீடு இருக்குது, ஒரு வீடு. இன்னும் பக்கத்தில் போய் வீடு எடுத்துக்கலாம். அது ஒரு கல் சுவரான வீடு இருக்குது. இப்போ அது சிதிலம் அடைஞ்சிருக்கு. அது ஒன்று தான் சான்றாக இருக்குது, மற்றது சான்று இல்லை. ஆனால் இங்கே வந்து இது குமணன்துறை அப்படிங்கிற வழக்கில் இருக்குது. அது ஏற்கனவே அது பதிவு பண்ணியிருக்கோம். இந்த பக்கம் இங்கேருந்து இடம் பெயர்ந்து போய் இப்போ வேல்நகரில் இருக்காங்க. இந்த குமணன்துறை இருந்து வேல்நகர் போயிட்டாங்க. அது இருக்குன்னா அங்கே வந்து அந்த விண்ணக பெருமாள் கோயில் இது பக்கம்தான் இருக்குது. இது கடையில் வந்து நம்ம இன்றைக்கி இதை பதிவு பண்ணியிருக்கோம். உடும வரலாற்றுக்காக சிவகுமார் அருட்செல்வன்.